ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம பெருசாக வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆகுது. குக்கிங் பற்றி வீடியோஸ் போட்டு ரொம்ப ரொம்ப நாள் ஆகுது. இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக ஒரு டிஷ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்க்கலாமா? வரீங்களா? பார்க்கலாம். இது என்ன அவார்டுன்னு பார்க்குறீங்களா? நமக்கு ஸ்டார் ஹோம்லேருந்து கொடுத்த அவார்டு தான் அது. நிறைய பேர் நான் லைவ் போடும்போதும் கேட்குறீங்க என்னன்னு சொல்லிட்டு, தெரியாமலும் கமெண்ட்லலாம் கேட்குறீங்க. ஸ்டார் ஹோம்ஸில் பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கொடுத்துருக்காங்க, அதுதான். சரி வாங்க, இப்போ போயிட்டு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? வரீங்களா? மீல் மேக்கர் 65 தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், மீன் மேக்கரை சுடு தண்ணியில் உப்பு போட்டு கொதிக்க வச்சு அதில் போட்டு எடுத்து வடிகட்டி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் என்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 ஸ்பூன் தயிர், 3 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பவுடரு, 2 டீஸ்பூன் மிளகாத்தூள். அதுக்கப்புறம் வந்து நம்ம வேணும்னா ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் சால்ட்டு போட்டிருக்கிறதுனால இதில் கம்மியாக சால்ட்டு போடணும். சால்ட்டு போட்டு நம்ம சுடு தண்ணியில் எடுத்துருக்கிறதுனால கம்மியாக போடணும். இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணிக்கணும். நம்ம இன்றைக்கி செய்ய போகிற ஐட்டத்தோட பேர் என்ன? செய்ய போகிற ஐட்டத்தோட பெயர் மீல் மேக்கர் 65. நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணிக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் இதில் ஊற வச்சா போதும். ஒவ்வொரு பாலாக எடுத்து போட்டு 5 மினிட்ஸ் ஊற வச்சா போதும். ரொம்ப நேரம்லாம் ஊற வேண்டாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன், கார்ன்ஃப்ளவர் பவுடர் போட்டிருக்கேன், சில்லி பவுடர் போட்டிருக்கேன், அகைன் வந்து சால்ட்டு போட்டிருக்கேன். வேணும்னா ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம், வேண்டான்னா வேண்டாம், அது உங்களோட சாய்ஸ் தான். அது நல்லா மேஷ் பண்ணிக்கணும். உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லெமன் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம். செய்யறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு டீஸ்பூன் லெமன் லிக்விடாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பாலாக இந்த மாதிரி எடுத்து, நான் எல்லோரும் பெரிய மீன் மேக்கரில் செய்வாங்க, என்கிட்ட இல்லை, நான் குட்டி மீல் மேக்கர் தான் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு பாலாக நம்ம எடுத்து போட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் ஊறினா போதும். பால் ரெடி ஆனதும் வாங்க சாப்பிடலாம், பார்க்கலாம். Wait and watch. இது மாதிரி மிக்ஸ் பண்ணி 5 மினிட்ஸ் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் சட்டி வச்சு பொரித்து எடுக்க வேண்டியது தான். வெயிட் பார்ப்பீங்க. மீல் மேக்கர் 65 ரெடி. வாங்க சாப்பிடலாம். டாடா பாய்.